அப்புறம் செந்தில் அவர்கள் திண்டிவனத்துலேருந்து வந்தார். இந்த கட்டை வந்து குழந்தைல பக்கம் வந்து உக்காந்துருச்சு. இந்த கட்டை சரி பண்ணணும் வந்திருக்காங்க. தம்பி உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வடிவேல் என் பேர்.
வடிவேலுங்களா? ஒரு செந்தில், இவர் வந்து திண்டிவனத்துலேருந்து வந்திருக்காங்க. இந்த கட்டையை சரி பண்ணுறதுக்காக. இவர் இந்த பக்கம் உடஞ்சி போச்சு. இது இப்போ மாவட்டத்தை கட் பண்ணுங்களா இந்த பக்கம்?
நம்ம கரெக்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
செந்தில் அவர்கள் திண்டிவனம். பாருங்க, இந்த கட்டை சரி பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க. இந்த பாருங்க, இந்த மாவட்டம் கிட்ட உடஞ்சி போச்சு. அதை ரெடி பண்ணிட்டு உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங் மட்டும் வந்துட்டு காமிக்கணும். செந்தில் அவர்கள் திண்டிவனம். இந்த பாருங்க கட்டையை பாருங்க. அப்புறம் ரெடி பண்ணிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். முருகன் திண்டிவனம் பாருங்கள். இந்த கட்டை தான் உடஞ்ச கட்டை பாருங்கள், எப்படி உடஞ்சிருக்கு பாருங்கள். இதெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஃபுல்லாக பட்டசில பாலிஷ்லாம் போட்டுட்டு காமிக்கிறோம் உங்ககிட்ட. முருகன் அவர்கள் திண்டிவனம். பாருங்க எந்த அளவு உடஞ்சி போயிருக்கு பாருங்க கட்டை. முருகன் அவர்கள் திண்டிவனம் பாருங்கள். இந்த உடஞ்ச இடம்லாம் மக்கு வச்சாச்சு. இப்போ ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறோம். முருகன் அவர்கள் திண்டிவனம். இதுதான் உடஞ்ச இடம். செந்தில் அவர்கள் திண்டிவனம். இந்த பாருங்க, இந்த இடம் தான் மக்கு வச்ச இடம். இப்போ மக்கு வச்சாச்சு. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ண போகிறோம். உள் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ இதை முடிச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்க வரேன். இதுதான் உடஞ்ச இடம், மக்கு வச்சது. செந்தில் தம்பி, உங்கள் பேர்?
வடிவேல்.
வடிவேலு. இவங்க ரெண்டு பேர் தான் இந்த கட்டையை எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போ பாருங்க, செந்தில் அவர்கள் திண்டிவனம். இவர் கட்டையை தான் இப்போ சரி பண்ணி இந்த ஒரு மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். பாருங்க, இதான் இந்த உடஞ்ச இடம். உடஞ்ச இடம் தான் மக்கு வச்சாச்சு. இப்போ இதெல்லாம் ஃபினிஷிங் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். செந்தில் அவர்கள் திண்டிவனம். பாருங்கள், இந்த இடம் தான் உடஞ்ச இடம். செந்தில் திண்டிவனம் அவர்கள் பாருங்கள், அந்த கட்டையை பாருங்கள், மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இதை பாருங்கள், இதான் மக்க வச்ச இடம். மக்க வச்ச இடம் பாருங்கள், எப்படி தெரியுதா பாருங்கள். எப்படி தெரியுதுங்களா? மக்க வச்சதை சொல்லுங்கள் எப்படி?
எனக்கு தெரியல, எனக்கு கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது, எதுவும் தெரியல.
அந்த இடம் தான் மக்க வச்ச இடம். பாருங்கள், இதான் மக்க வச்ச இடம், உடஞ்ச இடம்.
கரெக்டாக ஃபினிஷிங்கும் பயங்கரமாக இருக்குது.
செந்தில் திண்டிவனத்துலேருந்து இந்த கட்டையை சரி பண்ண வந்தார். சரி பண்ணியாச்சு. இப்போ அதை பற்றி பேச, இப்போ எப்படிங்க இருக்க உடஞ்ச இடம்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அருமையாக இருக்குது,
அது உடஞ்ச இடத்த காமிங்க, நீங்களே கண்டுபிடிங்க.
நல்லா இருக்குன்னு எனக்கே தெரியல. இதை பாருங்க, இதான் உடஞ்ச இடம். நல்லா இருங்க, இதோ போய் பாருங்க, இதான் உடஞ்ச இடம்.
இந்த உடஞ்ச இடமே அவங்களால கண்டுபிடிக்க முடியல. இப்போ.